Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் காஞ்சி மகா பெரியவா, சிருங்கேரி மகா பெரியவா இருவராலும் கௌரவிக்கப்பட்டவரையும் லோபமுத்ரா என்று சிருங்கேரி மகா சன்னிதானத்திடமிருந்து பட்டம் பெற்றவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மகா பெரியவா ஒரு குழந்தையிடம் காமாட்சி எப்படி இருப்போன்னு தானே கேட்டே, தோ ராஜத்தை பாரு, இவள மாதிரி தான் இருப்போ என கூறும் அளவுக்கு காமாட்சி கடாட்சத்தை பெற்றவள். ஒரு சமயம் காமாட்சி சந்நிதி காயத்ரி மண்டபத்தில் அமர்ந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வந்தாள். அருகில் யாரோ ஒரு திவ்ய ஸ்திரீ அமர்ந்து தன்னை கவனித்து கொண்டே இருப்பது போல் மாமிக்கு தோன்றியது. பளபளவென செம்பட்டு உடுத்தி நவரத்னங்கள் பதித்த அட்டிகை, ஹாரம், கைவளை, கொலுசுகள் அணிந்த ஒரு ஸ்திரீ தான் படிக்க படிக்க அதை ஆமோதிப்பது போல் தலையாட்டி வருவதை கண்டாள் அந்த மாமி. சர்வலங்கார பூஷிதையாக காமாட்சி போலவே இருக்கும் இந்த பெண் யார் என எண்ணியபடியே சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தாள். மகாசக்தி குண்டலினி விஷதந்து தனியசி என்னும் வரியில் மகாசக்தி எனும் நாமத்தை மகா சக்தி என்று படித்து விடுகின்றாள். திடீரென அருகில் இருந்த ஸ்திரீ, அது மகா சக்தி இல்லேமா, மகா சக்தி, நன்னா பாரு, மகா சக்தின்னு பின்னாடி ஒரு நாமம் வர்றது என கூறுகின்றாள். மகா சக்தி என்றால் மிகவும் ஆசக்தி பொருந்தினவள், குண்டலினி சக்தி, மகா சக்தி மிகப்பெரிய சக்தியானவள். பேப்பரும் பேனாவும் தேடுகிறாள் மாமி குறித்து வைத்து கொள்ள. திடீரென அந்த ஸ்திரீ மிருதுவான வசனத்துடன், இதெல்லாம் தேவையில்லை, நான் எங்க போயிட்டேன், உனக்குள்ளே உங்கிட்டே தான் இருக்கேன் என்றபடி படீரென தத்தக்ஷணமே மறைந்து விட்டாள். வித்யுத் கோடி சமப்பிரபாம் என ஜெயதுர்கா தியானம் கூறுகிறதே, அதுபோல் கோடி மின்னல் தோன்றி மறைந்தது போலொரு தேஜோ ரூபத்தை உணர்ந்தாள் ராஜம் மாமி. எப்பேற்பட்ட கடாட்சம்! 30 முக்கோடி தேவதைகளும் பஞ்சபிரேத மூர்த்தங்களுக்கும் கிடைக்காத தர்ஷனம் ராஜம்மாமிக்கு கிட்டியது. காமாட்சி காமாட்சி என கண்கள் ஆனந்த பாஷ்பம் பெருக அன்னையை சதா நமஸ்கரித்தாள் மாமி. காமாட்சி பிரத்யக்ஷ தெய்வம் என நிரூபித்து விட்டாள். சத்தியமான இச்சம்பவம் நடந்து 50 வருடத்திற்குள் தான் இருக்கும். பின் நடமாடும் காமாட்சி எனவே வாழ்ந்து காமாட்சியின் திருவடிகளில் கலந்தும் விட்டாள். காமாட்சியின் கீர்த்திக்கு வேறு சான்றும் வேண்டுமோ?
லலித்தையே திருத்திய லலிதா சகஸ்ரநாமம் இன்றும் அன்னை காட்சியளித்து கொண்டுதான் இருக்கிறாள். நம் ஊனக்கண்களுக்குத்தான் தெரியவில்லை. மகான்கள் கண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றார்கள். காமாட்சி சாதாரண சக்தி இல்லை, மகாசக்தி. காளி முதல் கமலை ஈராக தச மகா வித்யைகளின் சர்வ சமஷ்டியும் ஐக்கியமான மகாசக்தி. காமாட்சியை காளியாகவும் கண்ட மகான்கள் உண்டு. மகா சோடாட்சியாகவும் கண்ட மகான்கள் உண்டு. கௌரியாக கண்ட மகான்களும் உண்டு. சனத்திற்கு சனம் சக்தியின் தீக்ஷண்யம் மாறுபட்டு கொண்டே இருக்கும் கருவறை அது. சில சமயம் மந்தஹாசம் இருக்கும் அவளிடம், சில சமயம் அட்டகாச சிரிப்பு தோன்றும், சில சமயம் ஆனந்த லகரியாய் இருப்பாள், சில சமயம் மோனத்தில் ஆழ்ந்திருப்பாள், சில சமயம் காளியாகவும் தோன்றுவாள், சில சமயம் குழந்தையாகவும் காட்சியளிப்பாள். சாக்ஷாத் சம்பூர்ண லலிதா பர பட்டாரிகா இவள். எவளுக்கு மேல் ஒரு வஸ்து இல்லையோ அந்த லலிதை இவள். மகா திரிபுர சுந்தரி இவள். மகா ராஜராஜேஸ்வரி இவள். மகா ஷோடாட்சி இவள். துவளேன் ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.